வணக்கம், welcome to Jossy's Kitchen. இன்றைக்கி நம்ம ஆஸ்டியோபோரோசிஸ் சொல்லக்கூடிய எலும்பு சம்பந்தமான ஒரு நோய், அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஆஸ்டியோபோரோசிஸ்க்கு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆஸ்டியோபோரோசிஸ்னால் என்ன, என்ன காரணத்தினால வருது, அது வராமல் நம்ம எப்படி தடுக்கலாம், வந்த பிறகு அதை நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னா எலும்பில் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை. பொதுவாக உடல் வந்து நம்மளுடைய அந்த எலும்பு திசுக்களை என்ன பண்ணும் அப்படின்னா உறிஞ்சு புதிய எலும்பு உருவாக்கத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்த ஆஸ்டியோபோரோசிஸில் என்ன நடக்கும் அப்படின்னா பழைய எலும்புகள் வந்து அப்படியே உங்களுக்கு இருக்கும், புதிய எலும்புகள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உருவாகாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால பொதுவாக எந்த ஒரு இதுவுமே பழைய நிலைமையிலே இருந்தது அப்படின்னா அதுக்கு வேல்யூ அப்படிங்கிறது இதுக்கு இருக்காது, அதனுடைய தன்மை அப்படிங்கிறது கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பழைய எலும்புகள் அப்படியே இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த எலும்புகளுடைய அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படின்னு இருக்காது. ஈஸியாக வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஃப்ராக்சர் ஆகும். இன்னும் சொல்லப்போனால் அதிகப்படியான வலி மூட்டுகளில் ஏற்படும். முக்கியமாக இந்த மாதிரி ஆஸ்டியோபோரோசிஸ் பிரச்சனை வந்தது அப்படின்னா ஆரம்ப நிலையில் பெரும்பாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏதோ கீழே விழுந்துட்டாங்க, ஏதோ ஃப்ராக்சர் ஆகிட்டு அப்படின்னா மட்டும்தான் அவங்களுக்கு இந்த மாதிரி ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியும். முக்கியமாக இதில் பாதிக்கப்படுறது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இடுப்பு எலும்பு, விலா எலும்பு, அதுக்கப்புறமா இந்த மாதிரி மணிக்கட்டு எலும்பு. அதுதான் பெரும்பாலும் என்னாகும் அப்படின்னா இந்த ஆஸ்டியோபோரோசிஸ்னால பாதிக்கப்படும். சரி, இந்த மாதிரி ஆஸ்டியோபோரோசிஸ் என்ன காரணத்தினால வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சிலருடைய பாடி ஃப்ரேம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தின்னாக இருக்கிற மாதிரி இருக்கும், அவங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் புவர் டயட்டு, நல்ல சத்துள்ள உணவுப் பொருட்கள் எடுத்துக்காமல் இருக்கிறதுனாலையும் அவங்களுக்கு இந்த மாதிரி ஆஸ்டியோபோரோசிஸ் வர்றதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ், வயது மூப்பின் காரணமாக இந்த மாதிரி ஆஸ்டியோபோரோசிஸ் வரும். பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மெனோபாஸ் வந்து நின்றுட்டு அப்படின்னாலே பெரும்பாலும் ஆஸ்டியோபோரோசிஸ் வரும். ஒரு குறிப்பிட்ட ஏஜ், அதாவது ஒரு ஐம்பது வயதில் அவங்களுக்கு மெனோபாஸ் வரணும், நிற்கணும், இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா சிலருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது வயதுலேயே அந்த மாதவிடாய் அப்படிங்கிறது முழுவதுமாக நின்றோம். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அறுபது வயதை கடந்து அறுபத்தைந்து வயதில் கூட அவங்களுக்கு மாதவிடாய் வந்து கொண்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னாலும் அவங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் வர்றதற்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுல இருந்தே இர்ரெகுலர் பீரியட், முறையற்ற மாதவிலக்கு பிரச்சனை இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறதும் சொல்லலாம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ஹைப்பர் தைராய்டு போன்ற பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்படி நிறைய காரணங்கள் நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். முக்கியமாக நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ், சமநிலையற்ற ஹார்மோன், ஏற்றத்தாழ்வோடு இருக்கக்கூடிய அந்த ஹார்மோன். அதுக்கு நான் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், அதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுறேன், அதில் போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும்? ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் நிறைந்த உணவுப் பொருட்கள் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். எலும்புகளுடைய அந்த ஸ்ட்ராங்குக்கு வந்து ரொம்பவே அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா பாஸ்பரஸ், பாஸ்பரஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மேஷன், எலும்புடைய அந்த ஃபார்மேஷனை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ரொம்பவே அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் மெக்னீஷியம் அதிகம் நிறைந்த உணவுப் பொருட்கள் எடுத்துக்கோங்க. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த எலும்பை சுற்றி இருக்கக்கூடிய அந்த திசுக்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக ஃப்ராக்சர் ஆகாமல், அதாவது கிழிந்து போகாமல் இருக்கிறதுக்கு, அதுக்கு ஒரு உறுதியை கொடுக்கறதுக்கு ரொம்பவே வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சிலிக்கா அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். சிங்க் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எடுத்துக்கலாம். Boron, vitamin A, vitamin D, vitamin E, vitamin K, vitamin B six இந்த மாதிரியான கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி ஆஸ்டியோபோரோசிஸ்லேருந்து நம்மளால் லைஃப் ஃபுல்லாகவே வராமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் தடுக்க முடியும். வந்த பிறகும் நம்முடைய வாழ்நாள் முழுவதுமே அதை வந்து கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு நம்மளால் முடியும். சரி, அதுக்கு நம்ம இப்போது என்னென்ன உணவு முறைகள் எடுத்துக்கணும், என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம்.
இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த கிராம்பு. கிராம்பு அப்படின்னு சொல்லும்போது பல்வலிக்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வாக அமையும் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியது தான் இந்த கிராம்பு. அதாவது ஒரு பூவுடைய மொட்டு அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த கிராம்புவை சொல்கிறோம். நீங்கள் வாங்கும்போது அப்படி இல்லை பயன்படுத்தும் போது இந்த மாதிரி மொட்டு இருக்கக்கூடியதாக நீங்கள் பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இது இல்லாதது நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இந்த மூச்சு திணறல் பிரச்சனைனால ரொம்பவே அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த தீர்வாக அமையும். நெஞ்சில் ஏற்படக்கூடிய சளி, தொண்டையில் ஏற்படக்கூடிய சளி, தொண்டை எரிச்சல், தொண்டையில் இருக்கக்கூடிய புண்கள், அது போன்ற பிரச்சனைக்கும் ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் ஆக்சிஜனுடைய அளவை அதிகரிக்கிறதற்கும் ஒரு மிகச்சிறந்த தீர்வாக நமக்கு இந்த கிராம்பு பயன்படுத்தப்பட்டு வருது. இன்னைக்கு நம்ம அந்த ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற பிரச்சனைக்கு இந்த கிராம்புவை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நான் சொல்லியிருக்கிற அந்த மொட்டு இருக்கக்கூடிய அந்த கிராம்புவை எடுத்து நீங்கள் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த பவுடர் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த மாதிரி ஒரு கிளாஸில் வெதுவெதுப்பான வெந்நீர் எடுத்துக்கோங்க. அதாவது கை பொறுக்கிற சூட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு இருநூறு எம்எல் அளவுக்கு உங்களுக்கு தேவைப்படும். இந்த மாதிரி ஒரு பாட்டில் அப்படி இல்லைன்னா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இதிலிருந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு வரும். இதை நீங்கள் சேர்த்துட்டு இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. எந்த நேரம் வேணாலும் எடுக்கலாம். காலையில் வெறும் வயிற்றில் தான் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. காலை உணவு சாப்பிடுவதற்கு முன்பதாக ஒரு மணி நேரத்திற்கு முன்பதாக எடுத்துக்கலாம். காலை உணவு சாப்பிட்டதுக்கு பிறகு அப்படின்னா ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வரும்பொழுது உங்களுக்கு அந்த ஆஸ்டியோபோரோசிஸ் பிரச்சனை உங்களுக்கு சரியாகும். எலும்புகள் வந்து நல்லா உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகும். இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு மருந்து அப்படின்ட்டு நம்ம இதை சொல்லலாம். ஸோ இந்த மெத்தட் தினமும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம்.
அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிட்டது இந்த ஆல்ஃபா அல்ஃபா சீட்ஸ், அதாவது குதிரை மசால். இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கலாம். உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நிறைய நன்மைகள் உங்களுக்கு தரக்கூடியது. முக்கியமாக மூட்டுகளில் உங்களுக்கு வலி இருக்குது, வீக்கம் ஏற்பட்டிருக்கு, அப்படி இல்லை மூட்டில் எலும்பு தேய்மானம் உங்களுக்கு இருக்குது, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த எலும்பு வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை, அது எல்லாத்துக்குமே மூ எலும்பு சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சரி பண்ணுறதுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கக்கூடியதான் நமக்கு இந்த ஆல்ஃபால்ஃபா, அதாவது குதிரை மசால். இது உங்களுக்கு பார்க்கறதுக்கு வெந்தயம் மாதிரி இருக்கும். நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா வெந்தயம் எப்படி ஒரு கசப்புத்தன்மை இருக்கோ அதே மாதிரி ஒரு கசப்புத்தன்மை இதில் இருக்கும். இதை நீங்கள் எப்படி இதுக்கு பயன்படுத்தணும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் தண்ணீர் எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, அதாவது நாலு கிராம் அளவுக்கு நீங்கள் போட்டு நல்லா நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. கொதிச்சதுக்கு பிறகு உங்களுக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் வெள்ளை சர்க்கரை சேர்க்கிறது தவிர்க்க வேண்டிய ஒன்று. சீனி நீங்கள் சேர்க்கவே வேண்டாம். அது நீங்கள் அதிகமாக தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு அந்த எலும்புகள் வந்து அந்த டென்சிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு குறைவுபட வாய்ப்பு ரொம்பவே இருக்குது. நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் கருப்பட்டி சேர்த்துக்கலாம். தினமும் ரெண்டு வேளை நீங்கள் எடுத்துக்கோங்க. காலையில் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை எடுத்துக்கோங்க. காஃபி டீயை நீங்கள் தவிர்த்துட்டு அதற்கு பதிலாக இதை நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துட்டு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். இன்னொரு மெத்தடும் நீங்கள் பண்ணலாம். இதை நீங்கள் எப்படி நம்ம பச்சை பயிறு முளைக்க வச்சு சாப்பிடுவோமோ ஸ்ப்ரவுட், அந்த மாதிரி நீங்கள் இதை நீங்கள் நல்லா முளைக்க வச்சு கூட நீங்கள் சாப்பிடலாம். அது எப்படி நம்ம முளைக்க வைக்கணும், அதுக்கு ஒரு பக்குவம் இருக்குது. அது நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் போடுறேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு முளைச்சி வெளியில் வரணும், அது எந்த மெத்தடில் நம்ம இதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பதிவில் உங்களுக்கு போடுறேன். ஸோ இந்த மெத்தடும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிட்டது இந்த சோய்பீன். இது நமக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியது தான். ஆனால் இது யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குது. முதல்ல இது நம்ம எப்படி பயன்படுத்தணும் இந்த மூட்டு வலிக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். இதை நீங்கள் நல்லா வேக வச்சு நீங்கள் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த சோயா பால் பால் எடுத்து கூட நீங்கள் சாப்பிடலாம். அந்த ரெண்டு மெத்தடில் நீங்கள் சாப்பிடலாம். தினமும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. வாரத்தில் இரண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. ஆண்கள் நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. யார் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பிணிகள் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். பெண்கள் அந்த மெனோபாஸ் டைமில் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். மற்ற நேரங்களில் நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். நிறைய நன்மை உங்களுக்கு தரக்கூடியது. இதயத்திற்கு ரொம்பவே உங்களுக்கு நல்லது. புற்றுநோய் வராமல் நம்மளால தடுக்க முடியும். மெனோபாஸ் டைம்ல ஏற்படக்கூடிய அந்த வயிற்று வலிக்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வாக நமக்கு அமையும். அது மட்டும் இல்லாமல் இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால டைப் டூ நீரிழிவு பிரச்சனைக்கும் ஒரு மிகச்சிறந்த தீர்வாக உங்களுக்கு அமையும். இதில் புரதச்சத்து இருக்கு, ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் உங்களுக்கு நிறையவே நிறைந்திருக்கு.
ஆண்கள் எதுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, அவங்களோட ஸ்பெர்மோட கவுண்டிங்கில் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட மோட்டிலிட்டிலையும் பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்க. அதனால் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நான் சொல்லியிருக்கிற அந்த மூணு மெத்தடுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க.
அவ்வளோதான். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். ஒவ்வொரு செக்மெண்ட்டாக போட்டிருப்பேன். இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிற மெத்தட் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.